அம்மா ஓட்டே.
மறக்காம ஓட்டு போட்டுடுங்க.
நாங்கள் மறக்காமல் ஓட்டு போடணும். ஓட்டு போட்டதுக்கப்புறம் நீங்கள் மறந்துடுவீங்க.
இதை பாருங்கம்மா, மற்றவங்கள மாதிரி நாங்கள் கிடையாது. எதையும் நாங்கள் மறக்க மாட்டோம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதை நாங்கள் அப்படியே செஞ்சு கொடுக்குறோம்.
அப்படிங்களா ஐயா? ரொம்ப சந்தோஷமுங்க. நீங்கள் மறக்காமல் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவீங்களா? எனக்கு என்ன வேணும் தெரியுங்களா? மிக்சி சரியாக ஓடவே மாட்டேங்குதுங்க. மிக்சி வேணும். அரிசி பருப்பெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. மூணு பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கிறேன்னா ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். காசே இல்லை, கடனை வாங்கி படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் அந்த பிள்ளைங்க வளர்ந்த பிறகு அதுங்களுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு கல் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு எப்படியும் ஒரு பிள்ளைக்கு குறைச்சலா ஒரு ஐம்பது பவுனாச்சும் போட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு அதுங்களுக்கு நல்ல ஒரு வீடு வாசல் நல்லபடியாக அதுங்க குடியிருக்கணும். அப்புறம் எந்த கஷ்டமும் இல்லாமல் சொகுசாக காரில் போகணும் வரணும். அப்புறம் வந்து டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணணும். முக்கியமாக ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். சூப்பருக்கா.
என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான்.
மா, என்ன வேணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கலாமா? உங்கள் ஏரியாவுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
என்னது எங்கள் ஏரியாவுக்கேவா? இருங்க, அவசரப்படாதீங்க. என் ஒரு குடும்பத்துக்கு சொல்லவே எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது இல்லை. ஏரியாவுக்குன்னா எல்லாருக்கும் நான் வரதுக்கே சொல்லணும்ல. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஐயோ, இது ரொம்ப தங்கமான மனுஷனாக இருப்பார் போல இருக்கு. நம்ம கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு போல இருக்கே. உங்களுக்கு தாங்க கண்டிப்பாக நான் ஓட்டு போடுவேன்.
பொதுவாக சொல்லுங்கம்மா.
அதாவது எங்கள் ஏரியாவில் சரியாக ரோடு இல்லை, சரியாக தண்ணி வரல, சரியாக கரண்ட் வரல, இந்த மாதிரி பொதுவானது.
ஐயா, ரோடு இருக்குதுங்க, தண்ணி வருதுங்க, கரண்டெல்லாம் வருதுங்க. ஆனால் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குதுங்க. அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் விலைவாசி ஏறி போயிடுச்சுல்ல.
விலைவாசியெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதும்மா.
சரிங்க, விலைவாசி ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டீங்க. எங்கள் ஏரியாவுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கல்ல. எங்கள் ஏரியாவில் மொத்தம் ஒரு இரநூத்தம்பது குடும்பம் இருக்குதுங்க. இரநூத்தம்பது குடும்பத்தில் இரநூறு குடும்பம் எல்லாம் எனக்கு சாதகமாக பேசுகிறவங்க தான், எல்லாம் நல்ல மனுஷங்க தான். அவங்க குடும்பத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் நான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்றேன். மீதி ஐம்பது குடும்பம் சரியான காரமாக பிடிச்சது. அதுங்களுக்கு எதுவுமே செய்யாதீங்க. அதுங்களை அப்படியே விட்டுடுங்க கண்டுக்காம. அது போதும் எங்களுக்கு. கரெக்டாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா எல்லாரையும் சொல்லி உங்களுக்கு ஓட்டு போட சொல்லி சொல்லிவிடுறேன்.
அண்ணன் முதல்ல இங்கேருந்து போயிடுவோம் வாங்க.
ஆமாண்டா, அதான்டா சரி. அம்மா மறக்காமல் ஓட்டு போட்டுடுங்க. நாங்கள் அடுத்த தெருவுக்கு போகிறோம்.
என்ன இவங்க முழுசாக சொல்கிறதுக்குள்ளே இப்படி அவசரப்படுறாங்க?
ஓடாம என்ன பண்ணுவாங்க அவங்க? ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ கேள்வி கேட்குறியடி, ஜெயிச்ச பிறகு அவங்கள பார்க்க கூட முடியாது. அது தெரியாம நீ மூச்சை கட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற. சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போகலாம். எதுக்கு இப்படி ரோட்லேயே நின்றுக்கிட்டு இருக்கா? இந்தாடி ராசாமணி, ஏன்டி இப்படி நடு ரோட்ல நிற்கிற?
நீ இருக்கே எங்கே வந்த? யாராச்சும் வர்றாங்களா என்னன்னு பார்க்கறதுக்காக நான் வந்தேன். உனக்கு இங்க என்ன வேலை? நீ வீட்டுக்கு போயா.
யாராவது வர்றாங்களான்னு பார்க்க வந்தியா? யாரடி வருவா?
ஓ, அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. வருவாங்க, வருவாங்கன்னா வருவாங்க. நீ வீட்டுக்கு போ.
அதான்டி யார் வருவா? யாராச்சும் வரேன்னு சொல்லியிருக்காங்களா? ஏதாச்சும் வேணுமா? வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா? ஏதாச்சும் சொல்லுடி.
யாரும் வரேன்னு என்கிட்ட சொல்லலாம் இல்லை, ஆனால் வருவாங்க. நீ பேசாம போ.
யாரும் வருவாங்கன்னு சொல்லலங்கிற, ஆனால் வருவாங்க அப்படிங்கிற, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? யாரடி வருவா? என்னடி ஏதாவது சொல்லி தொலைடி. அதுவும் நைட்டு பத்து மணி வரைக்கும் உனக்கு இங்கே என்னடி வேலை சொல்லுடி.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ம், எனக்கு தெரியாது.
காலையில் ஓட்டு போட போகிறோம்ல, யாராவது வந்து பார்ப்பாங்கல்ல, அதுக்கு தான்.
என்னது பார்த்தா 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 அதுக்கு தானா? என்னடி
அண்ணே அக்காவே வருவாங்க, நீங்கள் போங்க அண்ணே. வீட்டு வாசலில் தானே நின்றுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள், என்ன நடு ரோட்டுக்கானா வந்துட்டோம், போங்க அண்ணே, வந்துடுவோம் அண்ணே.
என்னமோ சொல்ல வர்றீங்க, ம் ஒன்றும் புரியல.
ஐயோ காசு கிசு யாராச்சும் கொண்டுக்கிட்டு வருவாங்கய்யா, அதுக்கு தான் நிற்கிறேன். போ, வெளியில் தெரியக்கூடாது இல்லை, போ.
அடி பாவி, ஏய் இதெல்லாம் தப்பு இல்லையாடி?
அடப்பாரா யோக்கிய சிகாமணிய. ம் நானும் சொல்லுவேன் இதெல்லாம் தப்புமா, செய்யக்கூடாது நானும் சொல்லுவேன். சொல்லிட்டேன், போதுமா?
என்னமோ பண்ணுங்க போங்க. நீங்கள் நினைக்கிறது மாதிரி யாரும் வரப்போகிறது கிடையாது. திருடன் வேணா வந்து சங்கிலி அறுத்துக்கிட்டு போக போகிறான் பாருங்க.
ஆமாம் ஆமாம், அப்படியேங்க பத்து பவுன் பதினஞ்சு பவுனில் சங்கிலி வாங்கி போட்டுட்டா அதை அறுக்கிறதுக்கு திருட வேற வர்றான். அதை நீ அறுக்காம இருந்தாலே பெரிய விஷயம். என்னக்கா இம்புட்டு நேரமாக நிற்கிற ஒருத்தருமே காணும், யாருமே வரமாட்டாங்களோ? அதாண்டி நானும் நினைக்கிறேன். போ, இம்புட்டு நேரம் நின்று வீணா போச்சு. சரி வா, நம்ம வீட்டு பக்கம் போவோம். எல்லாருமே திருந்திட்டாங்க போல இருக்கு, அதான் யாரையுமே காணும். ம் நம்மளும் முடிஞ்சா திருந்த பார்ப்போம் வா. என்ன சொன்னாலும் மனசுக்கு ஒரே உறுத்தலாவே இருக்குதுக்கா, ஒருத்த கூட வரல. காலம் கெட்டு போச்சு கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த விஷயத்துலையும் கெட்டு போச்சு போல இருக்கு. ம் புதுசு புதுசாக பழக்க வழக்கம் கொண்டுட்டு வந்தால் நம்மள மாதிரி ஆளெல்லாம் என்னத்தான் பண்ணுறது?
ஓட்டுக்கு காசு வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்பு.
ஒருவேளை கொடுத்தா வாங்குவியா?
கொடுக்கக்கூடாதுடி.
கொடுத்தால் சட்டை பாக்கெட்டில் கொண்டு வந்து வச்சால் என்ன பண்ணுவீங்களா?
ஆஹா வாயை புடுங்குறா, எஸ்கேப்.
தத்துவம் பேசிக்கிட்டு நாங்களே இங்கே வயிற்றுச்சல்ல இருக்கிறோம். ம் படுத்தா கூட தூக்கம் வராது போல இருக்கு. ம் நம்ம பொழப்ப பாத்தியா, எங்கே போனாலும் இப்படி கூட்டத்திலே நின்று சாவணும்னு கடவுள் தலையில எழுதிட்டான் போல இருக்கு. போ அக்கா, சத்தம் போடாம வாக்கா.
கை நீட்டுங்கம்மா. ம் இதோ அங்கே போய் ஓட்டு போடுங்க.
யாய் யார பார்த்து இந்த கேள்வி கேட்ட? அச்சோ என்னாச்சுடி, ஏண்டி ரேவதி ஏண்டி இப்படி கத்துற? அது ஏன் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? ம் உன் குடலை பிதிக்கு வெளியில எடுக்கிறானா இல்லையான்னு பாரு.
அச்சோ இல்லைம்மா, நான் இப்போ குடலை பிதுக்கி எடுத்துருவியா? நான் ஒன்றுமே கேட்கலம்மா. என்னம்மா
என்ன என்ன கேட்டுட்டு ஒண்ணுமே கேட்கலங்கிற அவ்வளோ திமிராயிடுச்சு அவனுக்கு. என்னை பார்த்து அந்த கேள்வியை கேட்கலாமா நீனு? என்ன மட்டும் கிடையாது, நாட்டில் யாரை பார்த்து அந்த கேள்வியை கேட்கவே கூடாது. நைட்டு பூரா தூக்கமே இல்லாமல் எவ்வளோ வயிற்றெரிச்சல நாங்கள் வந்திருக்கிறோம் உனக்கு தெரியுமா?
என்ன எரிச்சல் வயிறா? என்னம்மா சொல்கிற? Sir any problem? Sir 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 no problem sir, just five minutes sir. Sir sir please sir please sir.
என்ன நோ ப்ராப்ளம்? என்ன என்னை பார்த்து அந்த கேள்வி கேட்டல நீனு? எட்டியே என்னடி கேட்டார் அப்படி?
அக்கா கேட்டாருக்கா, அந்த ஆளு கேட்டாருக்கா, என்னை பார்த்து கேட்டாருக்கா. என்ன மட்டும் கிடையாதுக்கா, இந்த சுதந்திர நாட்டில் யாரையுமே இந்த கேள்வி கேட்கக்கூடாதுக்கா. ஆனால் என்னை பார்த்து கேட்டுட்டாருக்கா, என்ன பார்த்து கேட்டுட்டாருக்கா. நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு புரியவே இல்லைக்கா. ஐயோயோ அச்சச்சோ கேட்டுதானா, ஒன்னா பார்த்து அந்த கேள்வி கேட்டுதானா அந்த ஆளு. இந்த ஆளு உசுரோடவே இருக்கக்கூடாது. இன்னைக்கே இந்த ஆளுக்கு பாடை கட்டுறோம். இந்த ஆளுக்கு பாடை கட்டாம நம்ம இந்த இடத்த விட்டு நவுறக்கூடாது. என்னடா கேள்வி நீ கேட்ட, அந்த மாதிரி கேள்வி கேட்கலாமாடா? ம்
நான் எதுவுமே கேட்கவே இல்லைம்மா.
என்ன என்ன கேட்கவே இல்லைங்கிற? என்னை பார்த்து கேட்டல நீனு? இந்த நாட்டில் இந்த கேள்வி யார்கிட்டையும் கேட்கவே கூடாது. அது என்னகிட்ட முக்கியமாக கேட்கவே கூடாது. அவ்வளோ வைத்தறிச்சல நான் இருக்கிறேன். ஆனால் நீ இந்த கேள்வி கேட்டுட்டல, ஒன்னு அன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பாரியா. அதாண்டி ரேவதி, இன்னைக்கு ஒரு கை பாத்துருவோண்டி. இந்த ஆள் இந்த ஆளால நம்மளாம் நம்ம ஊரில் வந்து நம்மள்ட்டே இருந்தாலும் இந்த கேள்வி கேட்டுட்டானா?
ஓட்டு போடுற இடத்துல ஏதோ ஒரு சின்ன சலசலப்பு நடந்துக்கிட்டு இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அவங்கள அமைதியாக வெளியில் போக சொல்லிடுங்க. ஓ மேடம் மேடம் வாங்க மேடம் வாங்க மேடம்.
எங்கேயா கூப்பிட்ற? என்ன இதுக்கு பஞ்சாயத்து வைக்க போறியா?
ஓ மேடம் ப்ளீஸ் மேடம், நீங்கள் பேசுகிறது கரெக்டு தான் மேடம். நீங்கள் ரொம்ப சரியாக பேசுகிறீங்க மேடம். ப்ளீஸ் மேடம், நம்ம எதாக இருந்தாலும் வெளியில் போய் பேசிக்கலாம் மேடம். வாங்க மேடம். மேடம் இந்த மாதிரி இடத்துல பிரச்சனை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் ஆபத்து வந்துடும் மேடம். எதாக இருந்தாலும் நம்ம ஈவினிங் பேசிக்கலாம், நீங்கள் போயிட்டு வாங்க மேடம்.
என்னத்த பேசுறது ஈவினிங்ல? எதா இருந்தாலும் இப்போவே பைசல் பண்ணி அமுச்சு விடுங்க. அந்த ஆள் இந்த கேள்வி எப்படி கேட்கலாம்? நான் சார் கேட்க கேட்க நீங்கள் பாட்டு காதில் வாங்காம போயிட்டு இருக்கீங்க.
என்னடி என்னடி பிரச்சனை?
அந்த ஆள் என்ன கேள்வி கேட்டான் தெரியுமாயா? அந்த மாதிரி கேள்வி நாட்டில் எவனுமே கேட்கக்கூடாதியா. ஆனால் அந்த ஆள் அந்த மாதிரி கேள்வி கேட்டான். ஐயோ கேள்வி கேட்டான், என்னால் தாங்க முடியலையா.
அப்படி என்னடி கேள்வி கேட்டான்?
அப்படி என்ன கேள்வி கேட்டானா? என்ன கேள்வி கேட்டான்? அதை நான் கேட்கவே இல்லையே இவள்கிட்ட. எடி ரேவதி, அப்படி என்னடி கேள்வி கேட்டான்?
என்ன கேட்டானே தெரியாதா?
ஒரு வேகத்தில் என்ன கேட்டானே கேட்கவே இல்லையா. அவ பாட்டு கத்திக்கிட்டு இருந்தாளா, நானும் ஒரு வேகத்தில் கத்திவிட்டேன். என்ன இருந்தாலும் அப்படி கேட்டப்பான்னு தெரியல. எடி ரேவதி, கேட்குற நீ காதில் உழுதா இல்லையாடி? என்னடி அப்படி என்னடி இருந்தாலும் கேள்வி கேட்டான் உன்னுகிட்ட?
மனுஷங்களே கிடையாது ரெண்டு பேரும். என்ன கேட்டாங்கன்னு தெரியாமலே ஒரு மனுஷனை போட்டு சாவடிக்கணுங்கிறீங்க, பாட கட்டணுங்கிறீங்க, அந்த ஆள் உயிரோட இருக்கக்கூடாதுங்கிறீங்க. மனுஷியாடி நீங்கெல்லாம்.
சரி உடியா உடியா ஒரு வேகத்தில் சொல்லிட்டேன். இதே இருந்தாலும் என்ன கேட்டான்னு சொல்லி தொலைடி. என்ன கேட்டான் தெரியுமா? சொன்னேன்னா உனக்குலாம் பயங்கரமாக கோவம் வரும். எனக்கு கோவம் வருதா இல்லை பாவம் வருதான்னு அப்புறமா பார்ப்போம். முதல்ல என்ன சொன்னான்னு அதை சொல்லு. யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டான். ம் ஆமாக்கா, எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நம்ம நைட்டெல்லாம் தூக்கம் வராமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆ யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்குறாருக்கா அந்த ஆளு. அதுக்காடி அவ்வளோ பெரிய அலப்பறையை கூட்டுன? அட போக்கா, இந்த சுதந்திர நாட்டில் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்கக்கூடாது, அது தெரியுமா?
ஆமாடி, நாடு தந்திர நாடு, பெரிய சுதந்திர நாடு. அதில் இவளை வந்து ஓட்டு என்ன யாருக்கு போட்டீங்கன்னு கேட்டுட்டாங்களோ, அதில் இவளுக்கு வந்து ரோசம் வந்துருச்சா. அதில் அந்த பூத்துல நின்றுட்டு காற்று கத்துன கத்து கேட்டே உன் கூட வந்த பத்தியா, என் புத்தியெல்லாம் எதை கொண்டு அடிச்சுக்கிறதுனே எனக்கு தெரியவே இல்லடி.
நல்லா பிஞ்ச செருப்பு விளக்கமாறு எல்லாத்தையும் கொண்டு அடிச்சுக்கடி ராசாமணி, அடிச்சுக்க.
என்ன அண்ணன் பின்ன யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு ஒருத்தவங்களை வந்து கேள்வி கேட்கலாமா? நீங்களே சொல்லுங்க.
இந்த பாருமா ரேவதி, என்கிட்ட பேசாத. யாருக்கு ஓட்டு போட்டுன்னு கேட்டாக்க நீ ஈஸியாக ஒரு பதில் சொல்ல வேண்டியதானே? என் விருப்பப்படி போட்டாங்கன்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே? அதை விட்டுட்டு நீ எதுக்கு அவ்வளோ பெரிய அலப்பறையை கூட்டுற? ஆ? தெருவே அசிங்கப்பட்டு போய் இன்னைக்கு போனோம்னா தெருவில் எல்லாரும் கேட்பாங்க, என்ன சத்தமாக போச்சாமே சத்தமாக போயிடுச்சாமான்னு. எல்லாருக்கும் நீ பதில் சொல்லிக்கிட்டு இருப்பியா? ஆ? ஏம்மா அப்படி போகிற இடமெல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க?
அசிங்கமெல்லாம் படுத்தலண்ணே, அந்த மாதிரி கேட்கக்கூடாதுண்ணே.
ஆமாம் ஆமாம், கேட்கக்கூடாது தான், கேட்கக்கூடாது. வாங்க வீட்டுக்கு போகலாம் முதல்ல.
ஏட்டே, ஆனால் நீ சொன்னா பாருடி, உன்னை நம்பி நானும் சத்தம் போட்டேன்டி. ஏய் அப்பா பாப்பா பாப்பா, இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காதடி. என்ன சொன்னாலும் அங்கேயே ஒரு வார்த்தை கே சொல்லியிருந்தீங்கன்னா நான் வாயை முடிக்கிட்டு வெளில வந்திருப்பேன்டி. கொஞ்ச நேரம் நான் பேசியிருந்தா பிடிச்சி கொண்டு ஜெயிலில் உட்கார வச்சிருப்பாங்கடி. ரேவதி, உன்னை நம்புனத்துக்கு. எட்டேய், என்ன அவரை யாருமே கேள்வி கேட்காம எல்லாரும் என்னகிட்டே கோச்சிட்டு போகிறாங்க.